வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2024 நவம்பர் மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், முல்லைத்தீவு, மேலும் வவுனியா கிழக்கு பகுதி, திரிகோணமலை, தம்புள்ளை கிழக்கு பகுதி, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. தெற்கே குறைவாகவும் வடக்கே செல்ல செல்ல கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. அதிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இன்று தொடர் மழை போல விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதிய மாலை நேரங்களில் இன்று உள் மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கண்டி, சிலாபம், ரத்னபுரி, தம்புள்ளை, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை, பதுளை, ஹம்பந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, தம்புள்ளை, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புத்தளம், தலைமன்னார், கிளிநொச்சி இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான மழை என்பது யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை நவம்பர் 20ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கிளிநொச்சி, தலைமன்னார், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறைக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு மதிய மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. நாளை இன்று நவம்பர் 19, நாளை நவம்பர் 20 இரண்டு நாட்களும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 21ஆம் தேதியிலிருந்து அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறைக்கு மழை கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களில் வடக்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 21ஆம் தேதி பெரும்பாலும் கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, மேலும் ஹாலி, கோட்டை, பதுளை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் கூடுதலாகவும் வடக்குள்ள மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 21ஆம் தேதி. நவம்பர் 22ஆம் தேதி கிழக்கு மாகாணங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நவம்பர் 23ஆம் தேதியும் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 24ஆம் தேதி சற்று பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்தால் நவம்பர் 25ஆம் தேதி ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 26ஆம் தேதி இப்போது சுமத்ரா தீவில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி வலுவடைந்த ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கைக்கு கிழக்கு பகுதி மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக 26ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கும் வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 26ஆம் தேதி. நவம்பர் 27ஆம் தேதி இலங்கை தரை மீது ஏறி தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது அந்த நிகழ்வு. இதன் காரணமாக நவம்பர் 27 7ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் வட மாகாணங்களுக்கு கனமழையாக தொடங்கும். மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கும் குறைவாகவே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வட மாகாணங்களில் தரையேறும் என்பதால் இந்த நிகழ்வால் வட மாகாணங்கள் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, புத்தளம், தலைமன்னார், மேலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த மாகாணங்களுக்குலாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கே செல்ல செல்ல மழை அளவு கூடுதலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 27ஆம் தேதி. நவம்பர் 28ஆம் தேதி தமிழகம் மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். இதனால் வடக்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் உருவாகும் தீவிர நிகழ்வு வட மாகாணங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு, கனமழை, மிக கனமழை வரை கொடுக்க இருக்கிறது. அதுவும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த மாகாணங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 26, 27 தேதிகளில் வரக்கூடிய நிகழ்வு தீவிரமான நிகழ்வு. நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு நகர்வை பொறுத்து இலங்கையில் மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் இப்போதைக்கு மன்னார் வளைகுடா, இலங்கைக்கு கிழக்கு பகுதி, வடக்கு பகுதி, வங்கக்கடலிலும் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இடையிடையே இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 22ஆம் தேதிக்கு பிறகு மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்பதால் மீனவர்களுக்கு இப்போதே சவாலாக இருக்கும். வரக்கூடிய நாட்களில் மேலும் சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.